தத்புருஷாய வித்மகே வக்கிரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரஷோதயா ஓம் ஆதித்யஷ ஓமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர ஷனியப் யட்ச ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் யோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு கொலதெய்வாசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஷோபக் கிருது வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய தேதி சதுர்த்தி மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு பஞ்சமி நட்சத்திரம் கிருத்திகை அதிகாலை ஐந்து மணி பதினாறு நிமிடங்களுக்கு பின்பு ரோகிணி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை எமகண்டம் மாலை மூன்று மணியில் இருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரம் ஹஸ்தம் சதுர்த்தி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் மூன்று விதி எண் ஆறு பஞ்சபூத சாத்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே யோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷ ராசிய சார்ந்தவர்களுக்கு பரபரப்போடு செயல்படக்கூடிய நாள் அதாவது பரபரப்பாக செயல்பட்டு பண வரவுகளை பெருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைது பக்குவமாக செயல்பட்டு தத்துவமான செயல்பாடுகள் மூலமாக தன வரவுகளை ஈர்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்போகுது மென்மையான தன்மைகளை பயன்படுத்தி மேன்மைகளை சந்திக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெகுமானத்தை குறைத்து வருமானத்தை பெருக்கிக் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு மதிப்பு பெருகக்கூடிய நாள் அதாவது உழைப்பால் மதிப்பும் உங்களால் சிறப்பும் சேரக்கூடிய பொறுப்பான நாளாக இந்த நாள் அமைந்து முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு முகவரி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும் டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட நல்லதொரு முகவரி அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நவ ருத்ராட்சம் அணிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க சித்தேஸ்வர சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது Terima kasih telah menonton! மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷம் மிகுதியாக கூடிய நாள் அதாவது இதயத்தில் உற்சாகமும் இல்லத்தில் சந்தோஷமும் இனிமையாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறத விட குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகளும் மிகுதியாகக்கூடிய உங்களுடைய குடும்பத்தில் அந்தந்த வயசில் உள்ளவர்களுக்கு அந்தந்த தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிரார்த்தனைகளில் கலந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதன ராசி சேர்ந்தவங்க அழகிரிநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கெளரவம் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது கை மேல் காசு கிடைக்கக்கூடிய நாளாக கௌரவ வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாளாக அற்புதமான ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய நாளாக அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் மிகுதியாக கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வனப்பகுதி அம்மனுக்கு வஸ்திரம் சாத்துவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க அனந்த லட்சுமி தெய்வத்தை வழிபாடு നല്ലത് <laughs> சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாரம் வலுவடையக்கூடிய நாள் அதாவது உங்களுக்கான ஆதாயங்கள் மிகுதியாகி ஆதாரம் வலுவடையக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் அமைது அரசாங்க வகையில் அனுகூலங்கள் அல்லது ஆதாயம் பெருகக்கூடிய நாளாக உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய உங்களுடைய கௌரவம் வந்து அதாவது மிகப்பெரிய அளவில் உயரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விஸ்வரூப தரிசனங்களில் கலந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தவரை வுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க தந்தி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பொல்லாத காலங்கள் விலகக்கூடிய நாள் அதாவது பொல்லாத காலங்கள் அனைத்தும் சொல்லாமல் விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைது கடந்த காலங்களில் உங்களை எதிர்த்து பேசினவங்க ஏளனமாக பார்த்தவங்க கேவலப்படுத்தினவங்க எல்லோருமே ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அற்புதமான சூழல் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபுர கலசத்தை நமஸ்காரம் செய்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க இலங்கை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு திடீர் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய பளிர் பேச்சுக்கள் மூலமாக திடீர் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும் பெண்களுக்கான வெகுமானங்களும் பெண்களுக்கான உத்தியோகங்களும் இன்றைய நாளில் மிகுதியாகும் உத்தியோகத்துக்கு செல்லுகிற பெண்களுக்கு இது நாள் வரையில் இருக்கக்கூடிய மறைமுக தொல்லைகள் விலகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பங்காளி உறவுகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கழியா காமாட்சி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள் அதாவது நாளும் பொழுதும் நன்மைகள் பெருகக்கூடிய உண்மையான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும் கடந்த காலங்களில் அதாவது நின்று போன வியாபாரத்தில் கூட வென்று காட்டக்கூடிய தருணங்கள் உருவாகும் இணக்கம் இல்லாமல் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் மற்றவங்க பார்த்து வணக்கம் போடுற மாதிரி வாழ்ந்து காட்டக்கூடிய ஒற்றுமை உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவு பெண்களுக்கு உதவிகள் செய்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருட்சிக ராசியை சேர்ந்தவங்க தீர்த்த கிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது அநேகம் பேருக்கு நல்லவராக திகழக்கூடிய அதிக நன்மைகளை உண்மையாக சந்திக்கக்கூடிய திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மழலை செல்வங்களிடம் மனம் விட்டு பேசுவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அமைப்பும் சிறப்பும் சேரக்கூடிய நாள் அதாவது அமைதியான வகையில் உழைத்து மிகுதியான செல்வங்களையும் மதிப்புகளையும் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் உருவாகும் பொதுவாகவே காகிதம் சம்பந்தப்பட்ட கார்மெண்ட் சம்மந்தப்பட்ட நெசவு சம்பந்தப்பட்ட கைத்தறி சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது உத்தியோகம் அல்லது உற்பத்தி துறையில் உள்ளவர்களுக்கு ஓரளவு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய உன்னதமான வாய்ப்புகள் அமையக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் மடிப்பிச்சை எடுப்பவர்களுக்கு உதவி செய்வது நல்லது மகர ராசியை சேர்ந்தவங்க வழிபாடு செய்வது நல்லது கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பாக்கியங்கள் பெருகக்கூடிய நாள் அதாவது பாக்கியாதிபதியின் அனுகிரகத்தால் பாக்கியங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் இரண்டு சக்கர நான்கு சக்கர வாகன விற்பனையில் உள்ளவர்களுக்கு மெக்கானிக் துறையில் உள்ளவர்களுக்கு உற்பத்தி துறையில் உள்ளவர்களுக்கு ஏன் மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் வாழ நினைத்தால் வாழ முடியும் என்பதை நினைவில் கொள்வது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசையை சேர்ந்தவங்க கொண்டத்து காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வங்கள் சேரக்கூடிய நாள் அதாவது இருக்கிற நவ கிரகங்களில் ஐந்தாறு கிரகங்கள் கோச்சார ரீதியாக சாதகமாக இருக்கிறதுனால பதினாறு வகையான செல்வங்கள் சேரக்கூடிய பக்குவங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும் புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கையே கடினம் என்பதை விட வாழ்வது சுலபம் என்ற சூட்சுமத்தை உணர்ந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க திரு முருகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணிய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி உங்களில் திறமையிருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதி நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் அமையாமல் கவலைப்படுறவங்க அடையாமல் தவிச்சு நிக்கிறவங்க நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாருமில்ல என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலகம் மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம்